தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கேனிவ். அத்தியாயம் எட்டு. காரியஸ்தனோடு நிக்கலாய் பெத்ரோவிச் பேசிய போது பாவேல் பெத்ரோவிச் சற்று நேரம்தான் உடனிருந்தார். இந்த காரியஸ்தன் உயரமும் ஒடிசலுமான ஆள். எலும்புருக்கி நோய்களுக்குரிய இனிய குரலும் போக்கிரித்தனம் சொட்டும் விழிகளும் கொண்டவன். நிக்கலாய் பெத்ரோவிச் சொன்னதற்கெல்லாம் அவன் உங்கள் தயவுங்க, தெரிந்ததுதானங்கள என்று பதிலளித்தான். குடியானவர்கள், குடியர்கள், திருடர்கள் என்று காட்ட ஓயாது முயன்றான். புது முறைக்கு அண்மையில் மாற்றப்பட்டிருந்த பண்ணை நிர்வாகம் மசகு போடாத சக்கரம் போல கீறிச்சிட்டது. பச்சை மரத்தால் வீட்டில் செய்த மேஜை நாற்காலிகள் போல கீறல் கண்டு கரமுரத்தது. நிக்கலாய் பெத்ரோவிச் உளம் சோரவில்லை. ஆனால் அடிக்கடி பெருமூச்செறிந்து சிந்தனையில் ஆழ்ந்தார். பணமில்லாமல் காரியம் நடக்காது என்பதை அவர் உணர்ந்தார். ஆனால் அவரிடம் பணம் எல்லாம் அநேகமாக தீர்ந்து போயிருந்தது. அர்காதி சொன்னது உண்மைதான். பாவேல் பெத்ரோவிச் பல தடவைகள் தம்பிக்கு உதவினார். எத்தனையோ தரம் நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று யோசனை செய்தவாறு தம்பி மூளையை குழப்பிக்கொண்டு தலையை பிய்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டு பாவேல் பெத்ரோவிச் மெதுவாக ஜன்னல் அருகே போய் கைகளை பைகளில் நுழைத்து கொண்டு, நான் உனக்கு பணம் கொடுக்க முடியும் என்று பிரெஞ்சு மொழியில் வாய்க்குள்ளாக முணுமுணுத்து அவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அன்றைய தினம் அவரிடம் பணம் இல்லை. எனவே போய்விடுவதே மேல் என்று அவர் தீர்மானித்தார். பண்ணை சங்கடங்கள் அவருக்கு ஏக்கம் உண்டாக்கின. தவிர நிக்கலாய் பெத்ரோவிச் என்னதான் ஊக்கமும் உழைப்பும் ஆர்வமும் காட்டினாலும் செய்ய வேண்டிய விதத்தில் காரியம் செய்யவில்லை என்று அவருக்கு தோன்றியது. ஆனால் நிக்கலாய் பெத்ரோவிச் எதில் தவறு செய்கிறார் என்று நிச்சயமாக சுட்டிக்காட்ட அவரால் முடிந்திராது. தம்பிக்கு விவகார ஞானம் போதாது, ஆட்கள் அவனை ஏமாற்றுகிறார்கள் என்று அவர் தமக்குள் சொல்லிக் கொண்டார். மாறாக நிக்கலாய் பெத்ரோவிச்சோ தமையனாரின் விவகார ஞானத்தில் பெரும் மதிப்பு வைத்திருந்தார். எப்போதும் அவரிடம் யோசனை கேட்டார். நான் மென்மையும் பலவீனமும் உள்ளவன், தனித்து ஒதுங்கியே காலம் தள்ளிவிட்டேன். நீயோ ஜனங்களோடு அவ்வளவு நிறைய கலந்து பழகியிருக்கிறாய், அவர்களை நன்றாக அறிவாய், உனக்குத்தான் கழுகு பார்வை ஆயிற்றே என்பார். அவர் அப்படி சொல்லும்போது பாவேல் பெத்ரோவிச் வெறுமே முகத்தை திருப்பிக் கொள்வாரே தவிர தம்பி நினைப்பது சரியல்ல என்று சொல்ல மாட்டார்.
நிக்கலாய் பெத்ரோவிச்சை அலுவல் அறையில் விட்டுவிட்டு அவர் வீட்டின் முன்கட்டையும் பின்கட்டையும் பிரித்த இடைவெளியில் நடந்தார். தாழ்வான கதவருகே நெருங்கியதும் அவர் யோசனையில் ஆழ்ந்தவராக நின்று மீசையை நெருடினார். பின்பு கதவை தட்டினார். யாரது? உள்ளே வாருங்கள் என்றது ஃபெனிச்காவின் குரல். நான் தான் என்று கூறி கதவை திறந்தார் பாவேல் பெத்ரோவிச். குழந்தையும் கையுமாக நாற்காலியில் உட்கார்ந்த ஃபெனிச்கா சட்டென்று எழுந்து குழந்தையை பணிப்பெண்ணிடம் கொடுத்து அவசர அவசரமாக தலைக்குட்டையை சரிப்படுத்திக் கொண்டாள். பணிப்பெண் குழந்தையை அறைக்கு வெளியே எடுத்துச் சென்றாள். நான் தொந்தரவு கொடுப்பதற்கு மன்னியுங்கள், உங்களிடம் ஒன்று கேட்க வந்தேன். இன்றைக்கு ஆட்கள் நகரத்துக்கு அனுப்புவார்கள். எனக்காக பச்சை தேயிலை வாங்கி வர சொல்லுங்கள். நல்லதுங்க, எவ்வளவு வாங்கி வர சொல்லட்டும் என்று கேட்டாள் ஃபெனிச்கா. அட, ஒரு அரை ராத்தல் போதும் என்று நினைக்கிறேன். இங்கே உங்கள் இருப்பிடத்தில் மாறுதல்கள் நடந்திருக்கின்றன போலிருக்கிறதே என்று சுற்றிலும் விரைவாக கண்ணோட்டியவாறு சொன்னார் அவர். அவருடைய பார்வை ஃபெனிச்காவின் முகத்தின் மேலும் வழுகிச் சென்றது. அவள் புரிந்து கொள்ளாததைக் கண்டு, இந்த திரைசீலைகளை சொல்கிறேன் என்று விளக்கினார். ஆமாமுங்க, திரைகள் நிக்கலாய் பெத்ரோவிச் இவற்றை மாட்டச் சொன்னார். மாட்டி எவ்வளவோ நாட்கள் ஆகிவிட்டனவே என்றாள் ஃபெனிச்கா. நானும் தான் எவ்வளவோ நாட்களாய் இங்கு வரவில்லை. இப்பொழுது இங்கே மிகவும் நன்றாக இருக்கிறது. எல்லாம் நிக்கலாய் பெத்ரோவிச்சின் தயவு என்று கிசுகிசுத்தாள் ஃபெனிச்கா. முந்தைய பக்க வீட்டை விட இங்கு உங்களுக்கு அதிக வசதியா இருக்கிறதா என்று மரியாதையாக ஆனால் லேசாக கூட புன்னகை செய்யாமல் கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். இங்கு வசதி அதிகம்தானுங்க. நீங்கள் இருந்த இடத்தில் இப்பொழுது யாரை குடி வைத்திருக்கிறார்கள்? இப்பொழுது அங்கே சலவைக்காரிகள் இருக்கிறார்கள். அப்படியா? பாவேல் பெத்ரோவிச் மௌனமானார். இப்பொழுது போய்விடுவார் என்று நினைத்தாள் ஃபெனிச்கா. ஆனால் அவர் போகவில்லை. அவள் விரல்களை மெதுவாக நெருடியவாறு சிலையாய் நின்றாள். சின்ன பயலை எதற்காக எடுத்து போகச் சொன்னீர்கள்? எனக்கு குழந்தைகள் மேல் பிரியம். எனக்கு காட்டுங்கள் அவனை என்று கடைசியில் கூறினார் பாவேல் பெத்ரோவிச். குழப்பத்தாலும் மகிழ்ச்சியாலும் ஃபெனிச்காவின் முகம் குப்பென்று சிவப்பேறியது. அவளுக்கு பாவேல் பெத்ரோவிச்சிடம் பயம். அவர் அவளிடம் அநேகமாக ஒருபோதும் பேசியதே இல்லை.
துன்யாஷா, மித்யாவை கொண்டு வாருங்கள் என்று உரக்க கூறினாள் பெனிஷ்கா. வீட்டில் எல்லோரையும் அவள் நீங்கள் என்றே அழைத்தாள். இல்லாவிட்டால் இருங்கள், அவனுக்கு சட்டை போட வேண்டும். ஃபெனிஷ்கா கதவு பக்கம் நடந்தாள். அட, சட்டை இல்லாவிட்டால் போகிறதே என்றார் பாவேல் பெத்ரோவிச். நான் இதோ என்று சொல்லிவிட்டு விருட்டென்று வெளியே சென்றாள் ஃபெனிஷ்கா. பாவேல் பெத்ரோவிச் தனியாய் இருந்தார். இம்முறை அவர் சுற்றிலும் கவனமாக பார்வையிட்டார். அவர் இருந்த உயரமற்ற சிறு அறை மிகவும் துப்புரவாகவும் வசதியாகவும் இருந்தது. அண்மையில் வார்னிஷ் பூசிய தரை, சாமந்தி பூ, எலுமிச்சை மணமுள்ள மெலிச்சா செடி ஆகியவற்றின் வாசனை அதில் வீசியது. பழைய மோஸ்தார் நாற்காலிகள் சுவரோரமாக இருந்தன. காலம் சென்ற ஜெனரலின் பட்டாளம் போலந்து வழியே சென்றபோது அவர் வாங்கியவை அவை. ஒரு மூலையில் இரும்பு தகடு அடித்த உருள் மூடிக்கொண்ட மரப்பெட்டியின் அருகே மஸ்லின் திரையிட்ட கட்டில் இருந்தது. எதிர்மூலையில் அற்புத சித்தர் நிக்லாயின் பெரிய கரிய உருவப்படத்தின் முன் எண்ணெய் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சிவப்பு நாடாவில் இணைந்த சின்னஞ்சிறு பீங்கான் முட்டை ஒளி வட்டத்தில் மாட்டி சித்தரின் மார்பு மேல் தொங்கியது. ஜன்னல் குறடுகள் மீது கவனமாக கட்டப்பட்ட ஜாடிகளில் முந்தைய ஆண்டு பழக்கூழ் வைக்கப்பட்டிருந்தது. ஜாடிகள் பசிய ஒளி வீசின. அவற்றின் காகித மூடிகள் மேல் ஸ்பெனிச்கா தன் கைப்பட கொட்டை எழுத்துக்களில் பழங்களின் பெயர்களை எழுதியிருந்தாள். நிக்கலாய் பெத்ரோவிச்சுக்கு மிகவும் பிடித்த பழக்கூழ் அது. விட்டத்திலிருந்து நீண்ட வாரில் தொங்கிய கூண்டில் குட்டைவால் கீச்சான் குருவி ஓயாமல் கீச்சிட்டு கத்திய வண்ணமாய் இருந்தது. எனவே கூண்டு ஓயாமல் அசைந்தாடி நடுங்கியது. சணல் விதைகள் மெல்லொலியுடன் தரையில் விழுந்தன. சிறு அலமாரிக்கு மேல் அவற்றின் மீது நிக்கலாய் பெத்ரோவிச்சின் மோசமான நிழற்படங்கள் தொங்கின. வெளியூரிலிருந்து வந்த கலைஞன் ஒருவனால் எடுக்கப்பட்ட அந்த நிழற்படங்கள் நிக்கலாய் பெத்ரோவிச்சை பல்வேறு நிலைகளில் காட்டின. பக்கத்தில் ஃபெனிச்காவின் படமும் தொங்கியது. கருப்பு சட்டத்தில் கண்ணற்ற முகம் ஒன்று அசட்டு பிசுட்டென்று புன்னகை செய்தது. வேறு எதையுமே தெளிவாக காண முடியவில்லை. ஸ்பெனிச்வாக்கு மேலே நீள் மேலங்கி அணிந்த ஹெர்மோலாவ் தொலைவில் தென்பட்ட காக்கேஷியா மலைகளை பார்த்தவாறு முகத்தை சுளித்து கொண்டு நின்றார். செருப்பு வடிவான பட்டு குண்டூசி செருகுனை மேலிருந்து தொங்கி அவரது நெற்றியை மறைத்துக் கொண்டிருந்தது.
ஐந்து நிமிடங்கள் கழிந்தன. பக்கத்து அறையிலிருந்து சரசரப்பும் கிசுகிசுப்பும் கேட்டன. பாவேல் பெத்ரோவிச் அலமாரியிலிருந்து எண்ணெய் கறை படிந்த ஒரு புத்தகத்தை எடுத்தார். அது மசால்ஸ்கி எழுதிய துப்பாக்கி படையினர் என்னும் நவீனத்தின் ஒரு பாகம். புத்தகத்தின் சில பக்கங்களை அவர் புரட்டினார். கதவு திறந்தது. ஃபெனிஷ்கா குழந்தை மித்யாவை எடுத்துக்கொண்டு வந்தாள். கழுத்து பட்டையில் சரிகை போட்ட சிவப்பு சட்டையை அவனுக்கு மாட்டி தலையை வாரி முகத்தை துடைத்திருந்தாள். ஆரோக்கியமுள்ள எல்லா குழந்தைகளும் செய்வது போலவே அவன் உரக்க மூச்சுவிட்டான். உடம்பு முழுவதும் குலுங்க துள்ளினான். சின்ன கைகளை வெட்டி வெட்டி அசைத்தான். பகட்டான சட்டை அணிந்ததால் அவனுக்கு பெருமை தாங்கவில்லை போலும். அவனுடைய புசுபுசுவென்ற உப்பிய மேனி முழுவதும் பரம திருப்தியை காட்டியது. ஃபெனிச்கா தன் தலையையும் வாரி சீர்படுத்தி நல்ல தலைக்குட்டை அணிந்திருந்தாள். ஆனால் அவள் இருந்தபடியே இருந்திருக்கலாம். மெய்யாகவே உடல் நலமுள்ள குழந்தையை கையில் ஏந்திய அழகிய இளந்தாயை காட்டிலும் கவர்ச்சி உள்ளது எதுவேனும் உலகில் உண்டா என்ன? என்னடா குண்டு என்று பரிவுடன் சொல்லி சுட்டு விரலின் நீண்ட நக நுனியால் குழந்தையின் இரு மடிப்பு மோவாயில் கீச் கீச் மூட்டினார் பாவேல் பெத்ரோவிச். குழந்தை கீச்சான் குருவியை பார்த்தவாறு வாய்விட்டு சிரித்தது. ஸ்வெனிச்கா அவன் பக்கம் குனிந்து முகத்தால் அவனை லேசாக வருடியவாறு, இவர்தான் பெரியப்பா என்றாள். இதற்கிடையே துன்யாஷா வாசனை வத்தி ஏற்றி கொண்டு வந்து ஜன்னல் குறட்டில் செப்புக்காசு அடியில் கொடுத்து மெதுவாக வைத்தாள். இவனுக்கு எத்தனை மாதம் ஆகிறது என்று கேட்டார் பாவேல் பெத்ரோவிச். ஆறு மாதம். சீக்கிரம் ஏழாவது தொடங்கிவிடும், பதினோராம் தேதி. எட்டாவது இல்லையா பெதோசியா நிக்கோலாயேவ்னா என்று சிறிது கூச்சத்துடன் குறுக்கிட்டாள் துன்யாஷா. இல்லை, ஏழாவது. எப்படி முடியும்? குழந்தை மறுபடி கலீரென நகைத்து பெட்டியை பார்த்து தாயாரின் மூக்கையும் உதடுகளையும் ஐந்து விரல்களாலும் திடீரென்று பிடித்தான். ஸ்வெனிச்கா முகத்தை அவன் விரல்களிலிருந்து அப்பால் திருப்பாமலேயே படு சேட்டைக்காரன் என்றாள். தம்பி ஜாடையாக இருக்கிறான் என்றார் பாவேல் பெத்ரோவிச். வேறு யார் ஜாடையாக இருப்பான் என்று நினைத்து கொண்டாள் ஸ்வெனிச்கா. ஆமாம், அவன் ஜாடைதான், சந்தேகமே இல்லை என்று தமக்கு தாமே சொல்லிக் கொள்பவர் போல தொடர்ந்தார் பாவேல் பெத்ரோவிச்.
ஃபெனிச்காவை கவனமாக ஓரளவு துயர் ததும்ப நோக்கினார். இவர்தான் பெரியப்பா என்று மறுபடி குழந்தையின் காதோடு கிசுகிசுத்தாள் ஃபெனிஷ்கா. ஹா பாவேல், இங்கே இருக்கிறாயா என்று நிக்கலாய் பெத்ரோவிச் கூறியது திடீரென கேட்டது. பாவேல் பெத்ரோவிச் சட்டென்று திரும்பி முகம் சுளித்தார். ஆனால் தம்பி மகிழ்ச்சி பொங்க நன்றி பெருக்குடன் தம்மை பார்ப்பதை கண்டதும் அவரால் பதிலுக்கு புன்னகை செய்யாமல் இருக்க முடியவில்லை. உன் குழந்தை அருமையான பயல் என்று கூறி கடிகாரத்தை பார்த்தார். தேயிலை வாங்கி வர சொல்வதற்காக இங்கே வந்தேன் என்றார். பின்பு எதிலும் பற்றுதல் இல்லாதவர் போன்ற முகத்தோற்றத்துடன் பாவேல் பெத்ரோவிச் அறையிலிருந்து வெளியேறினார். தானாகவே வந்தானா என்று ஃபெனிஷ்காவிடம் கேட்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். தாமாகவே கதவை தட்டினார், உள்ளே வந்தார். சரி, அர்காதி அப்புறம் உன்னிடம் வரவில்லையா? வரவில்லை. நான் பக்க வீட்டுக்கு குடி போய் விடட்டுமா? எதற்காக? ஆரம்பத்தில் அங்கே இருப்பது மேலாக இருக்காதா என்று பார்க்கிறேன். இல்லை என்று திக்கலுடன் சொல்லி நெற்றியை துடைத்துக் கொண்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். முன்னமே செய்திருக்க வேண்டும் இதை. வணக்கம் அப்பா. பச்சுருண்டை என்று திடீர் உவகை பெருக்குடன் கூறி குழந்தை அருகே போய் அதன் கன்னத்தில் முத்தமிட்டார். பிறகு கொஞ்சம் குனிந்து மித்யாவின் சிவப்பு சட்டை மேல் பால் போல் வெண்மையாக ஒளிர்ந்த ஃபெனிஷ்காவின் கையில் உதடுகளை பதித்தார். நிக்கலாய் பெத்ரோவிச், என்ன நீங்கள் என்று மழலையாக மொழிந்து விழிகளை தாழ்த்தி கொண்டாள் அவள். பிறகு மெதுவாக அவற்றை உயர்த்தினாள். குனிந்த தலையுடன் மேல் நோக்கி கொஞ்சலும் ஓரளவு அசட்டுத்தனமும் ததும்ப அவள் சிரித்த போது அவளுடைய விழிகளில் வெளிப்பட்ட உணர்ச்சி எழில் திகழ்ந்தது. நிக்கலாய் பெத்ரோவிச் ஃபெனிச்காவுடன் அறிமுகம் செய்து கொண்டது இவ்வாறு. மூன்று ஆண்டுகளுக்கு முன் ஒரு முறை தனித்து ஒதுங்கிய ஊரின் சாவடியில் அவர் ராத்தங்க நேர்ந்தது. தமக்கு கொடுக்கப்பட்ட அறையில் துப்புரவும் படுக்கை துணிகள் சலவை செய்யப்பட்டு சுத்தமாக இருந்ததும் அவருக்கு மகிழ்வும் வியப்பும் ஊட்டின. சொந்தக்காரி ஜெர்மானிய பெண் பிள்ளையோ என்று எண்ணிக்கொண்டார். ஆனால் சொந்தக்காரி ரஷ்ய மாது என்று தெரிய வந்தது. அவளுக்கு ஐம்பது வயதிருக்கும். நேர்த்தியாக உடை அணிந்திருந்தாள்.
நற்பண்பும் அறிவும் அவளுடைய விழிகளில் சுடர்ந்தன. பேச்சில் நிதானம் தொனித்தது. தேநீர் பருகும்போது அவர் அவளிடம் பேச்சு கொடுத்தார். அவளை அவருக்கு நிரம்ப பிடித்து போய்விட்டது. அப்பொழுது நிக்கலாய் பெத்ரோவிச் தம் புதிய பண்ணைக்கு குடிவந்து கொஞ்ச நாட்கள் தாம் ஆகியிருந்தன. பண்ணை அடிமைகளை வைத்துக் கொள்ள விரும்பாமல் கூலி வேலைக்காரர்களை தேடிக்கொண்டிருந்தார். மறுபுறம் விடுதிக்காரி நகருக்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாகவும் காலம் கெட்டு கிடப்பதாகவும் குறைப்பட்டு கொண்டாள். தம்மோடு வந்து வீட்டு நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி அவர் அவளை அழைத்தார். அவள் இசைந்தாள். அவளுடைய கணவன் ஃபெனிச்கா என்ற ஒரு மகளை மட்டும் விட்டுவிட்டு வெகு காலத்துக்கு முன்பே இறந்து போயிருந்தான். அரினா சவிஷ்னா என்ற பெயருள்ள அந்த மாது ஒரு இரண்டு வாரங்களில் மகளுடன் மாரினேவுக்கு வந்து பக்க வீட்டில் குடிபுகுந்தாள். நிக்கலாய் பெத்ரோவிச்சின் தேர்வு சரியாக வாய்த்தது. அரினா வீட்டை ஒழுங்குபடுத்தினாள். ஃபெனிச்காவுக்கு அப்பொழுதே பதினேழு வயது ஆகியிருந்தது. அவளை பற்றி ஒருவரும் பேசவில்லை. பார்த்தவர்களும் அரிதாக யாராவதுதான். அவள் அடக்கமாக பணிவாக ஒதுங்கியிருந்தாள். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் மாதா கோயிலில் எங்கேனும் ஒரு ஓரத்தில் அவளுடைய வெண்முகத்தின் பக்கத் தோற்றத்தை நிக்கலாய் பெத்ரோவிச் கண்டார். இவ்வாறு ஓர் ஆண்டுக்கு மேல் கழிந்தது. ஒரு நாள் காலை அரினா அவருடைய அலுவல் அறைக்கு வந்து வழக்கம் போல குனிந்து தலைவணங்கி தன் மகளின் கண்ணில் கணப்பிலிருந்து நெருப்பு பொறி பறந்து விழுந்துவிட்டது என்று கூறி அவரால் அவளுக்கு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டாள். வீட்டோடு வீடாயிருக்கும் எல்லாரையும் போலவே நிக்கலாய் பெத்ரோவிச் வைத்தியம் பார்த்து வந்தார். ஹோமியோபதி மருந்துகள் கூட தருவித்து வைத்திருந்தார். பெண்ணை உடனே அழைத்து வரும்படி அவர் அரினாவிடம் கூறினார். எஜமான் தன்னை அழைப்பதாக அறிந்ததும் ஃபெனிஷ்கா மிகவும் அஞ்சி நடுங்கினாள். ஆனாலும் தாயாரோடு சென்றாள். நிக்கலாய் பெத்ரோவிச் அவளை ஜன்னல் அருகே இட்டு போய் இரு கைகளாலும் அவள் தலையை பிடித்து கொண்டார். சிவந்து வீங்கிருந்த அவளுடைய கண்ணை நன்றாக பார்த்துவிட்டு ஒத்தடம் கொடுக்கலாம் என்று கூறி தாமே மருந்து தயாரித்து தம் கைக்குட்டையை கிழித்து ஒத்தடம் மருந்தால் எப்படி அதை நனைக்க வேண்டும் என்று காட்டினார். ஃபெனிச்கா அவர் சொன்னதை முடிவு வரை கேட்டுவிட்டு வெளியே போக புறப்பட்டாள். எஜமான் கையை முத்தமிடேன் அசட்டு பெண்ணே என்று அவளிடம் சொன்னாள் அரினா. நிக்கலாய் பெத்ரோவிச் தம் கையை அவள் முத்தமிட கொடுக்காமல் குழப்பமடைந்து அவளுடைய குனிந்த தலையில் வக்கிட்டின் மீது தாமே முத்தமிட்டார்.
ஃபெனிச்காவின் கண் விரைவில் குணப்பட்டுவிட்டது. ஆனால் நிக்கலாய் பெத்ரோவிச் மீது அவள் விளைத்த உளப்பதிவு விரைவில் அகன்று விடவில்லை. தூய்மையும் மென்மையும் வாய்ந்த திகிலுடன் சற்றே மேல் நோக்கிய அந்த முகம் அவர் மனக்கண் முன் இடைவிடாது காட்சியளித்தது. தம் உள்ளங்கைகளில் அந்த மெல்லிய கேசத்தின் ஸ்பரிசத்தை அவர் உணர்ந்தார். சற்றே விரிந்த அந்த கன்னி இதழ்களை கண்டார். அவற்றுக்கு உள்ளிருந்து வெயிலில் ஈர ஒளிர்வு காட்டின முத்துப்பற்கள். மாதா கோயிலில் அவளை அதிக கவனமாக கூர்ந்து பார்க்கத் தொடங்கினார் அவர். அவளுடன் பேச முயன்றார். ஆரம்பத்தில் அவள் அவரிடம் மிரண்டாள். ஒரு தரம் ரை வயலில் வழிப்போக்கர்கள் ஏற்படுத்தியிருந்த குறுகிய ஒற்றையடி பாதையில் முன்மாலை நேரத்தில் அவர் எதிரே வரக்கண்டு காஞ்சிரையும் நீல பூக்களை செடிகளும் மண்டி உயரமாக அடர்ந்து வளர்ந்த ரை பயிர்களிடையே ஒதுங்கினாள். கதிர்களின் பொன் வலையின் ஊடாக குட்டி விலங்கு போல வெளியே பார்த்து கொண்டிருந்த அவளுடைய தலையை அவர் கண்டார். வணக்கம் ஃபெனிஷ்கா, நான் கடிக்க மாட்டேன் என்று அன்புடன் கூவினார். வணக்கமுங்க என்று தன் பதுங்கிடத்தை விட்டு வெளியே வராமலே கிசுகிசுத்தாள் அவள். கொஞ்சம் கொஞ்சமாக அவள் அவருக்கு பழக்கமானாள். ஆனாலும் அவர் முன்னிலையில் கூச்சப்பட்டாள். அந்த சந்தர்ப்பத்தில் அவளுடைய தாய் அரினா திடீரென காலராவில் இறந்து போனாள். ஃபெனிஷ்கா எங்கே போவாள்? ஒழுங்குமுறையில் பற்றும் விவேகமும் நிதானமும் தாயிடமிருந்து அவளுக்கு மரபு உரிமையாக கிடைத்திருந்தன. ஆனாலும் அவள் மிக இளம் வயதனாலாக தனியாளாக இருந்தாள். நிக்கலாய் பெத்ரோவிச்சும் மிக நல்லவர், அடக்கமுள்ளவர். மேற்கொண்டு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அப்படியானால் அண்ணா உன் அறைக்கு வந்தானாக்கும், கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தானோ என்று கேட்டார் நிக்கலாய் பெத்ரோவிச். ஆமாமுங்க. ஹம், இது நல்லது. மித்யாவை இப்படி கொடேன், கொஞ்சம் தூக்கி போடுகிறேன். நிக்கலாய் பெத்ரோவிச் மித்யாவை வாங்கி அநேகமாக விட்டம் வரையில் தூக்கி போட்டு பிடிக்கலானார். குழந்தைக்கு ஒரே கொம்மாளம். தாயாரோ அவ்வளவு குலை பதறினாள். ஒவ்வொரு தரவும் அவன் உயரே பறந்தபோது அவனுடைய திறந்த கால்களின் பக்கம் கைகளை நீட்டினாள். பாவேல் பெத்ரோவிச் தமது நாகரிகமான படிப்பறைக்கு திரும்பினார். அழகிய இயற்கை வண்ண ஸ்வர்க்க காகிதங்கள் அதில் ஒட்டப்பட்டிருந்தன.
சுவர் மீது பல்நிற பாரசீக கம்பளத்தின் மேல் ஆயுதங்கள் வரிசையாக தொங்கின. ஆழ் பச்சை துணி உறைகள் மாட்டிய செஸ்னட் மேஜை நாற்காலிகள் அறையில் போடப்பட்டிருந்தன. பழங்கால கரு ஓக் பலகையால் செய்த மறுமலர்ச்சி மோஸ்தார் புத்தக அலமாரியும் அருமையான எழுது மேஜை மேல் வெண்கல சிலைகளும் கணப்பும் இருந்தன. அவர் நீள் சோபாவில் பொத்தென்று விழுந்து கைகளை தலைக்கடியே வைத்துக்கொண்டு விட்டத்தை அநேகமாக புகழின்மை தோன்ற நோக்கியவாறு அசையாமல் கிடந்தார். தன் முகத்தில் தோன்றிய உணர்ச்சிகளை சுவர்களிடமிருந்து மறைக்க விரும்பினாரோ வேறு என்ன காரணத்தாலோ அவர் எழுந்து கனத்த ஜன்னல் திரைகளை போட்டுவிட்டு மறுபடி நீள் சோபாவில் விழுந்தார். அத்தியாயம் எட்டு முடிந்தது. தந்தை.